Murugan மந்திர ஸ்வரூபி. அங்க நீ எப்படி பார்க்கிறாயோ, ஒரு ஹீரோ திரைப்படத்தில் சொல்லணும்னா அவன் சாதாரண மனிதன் சொல்லுவாங்க. அந்த நாளெல்லாம் என் டி ராமாராவ் பார்த்தா சாட்சாத்து வெங்கடாஜலபதி, சாட்சாத்து ராமன். அவர் எந்த கேரக்டர் எந்த இதில் ஒரு கிருஷ்ணர் வேடம் அணிந்து வந்தாலும் அது மாதிரியே நினைக்கிற மாதிரி முருகனை பல பெரியோர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள், எளிமையாக கொண்டாடி இருக்கிறார்கள். ஒரு பாடல் உண்டு சார், அவனுக்கு என்ன ஆறுமுகம் அப்படின்னா நீ என்ன பெரிய ஒசத்தின்னு ஒரு அது ஒரு பாடலே உண்டு. ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, மயிலில் வரும்போது ஒரு முகம். அவள் அப்பா அம்மாட்டெல்லாம் பேசுறான். ஈசனோடு ஞானம், ஈசனோடு என்ன, அவள் அப்பா அம்மாட்ட பேசுறது ஞானம். சாதாரண மக்கள்கிட்ட பேசும்போது ஞானம் பேசினா புரியுமா? ஈசனோடு பேசும், அப்போ அதுக்கு ஒரு முகம். நம்மளை மாதிரி பக்தர்கள்லாம் குறை சொல்லல, கூறும் அடியார்கள் வினை, அடியார்கள் வினை தீர்த்தம், அதுக்காக ஒரு முகம். எப்படி கூறும் அடியார்கள் வினை தீர்த்தம் உண்டு. எங்கெங்க மலை இருக்கோ எல்லாம் மலைக்கடவுள் murugan தான். ஒரு இன்றும் ஒரு நம்பிக்கை, திருப்பதியில் இருக்கக்கூடிய பாலாஜி என்று சொல்லக்கூடிய இந்த பாலன் murugan என்று ஒரு சாரார் இன்றும் நினைத்து கொண்டு வழிபடுகிறார்கள். மாமா மருமன் தானே, மால் மருமன் தானே.
ஆமா.
இந்த ஜெனட்டிக் டிஎன்ஏ சொல்கிறல, அப்போ ஏன் ஒத்துக்க கூடாது? யோசிச்சு பாருங்க. murugan யாரு? திருமாலுடைய சகோதரி பிள்ளை. ஆ முருகனை கொண்டாடினா என்ன, மாமனை கொண்டாடினா என்ன? திருவ திருப்புகழ்ல பூரா மருகோனே மால் மருகோனே என்று தான் அடி எல்லா பாடலையும் முடிப்பார். அப்போ இங்கே வேற்றுமை இல்லையா? ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு ஆற்றலை கொடுக்கிறதா?